ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera சீரியலில் அடுத்த எபிசோடுக்கான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, மாறன் கட்டிலில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வீரா அங்கே வராங்க. கீழே கடந்த பாயை மிதித்து வழுக்கி விழ போகிறாங்க. அப்போ மாறன் அவங்கள தாங்கி பிடிக்கிறாரு. பேக்ரவுண்டில் ஒரு பாட்டும் போகுது. மாறன் தாங்கி பிடிச்ச பொசிஷன்லேயே நிற்கிறாரு. வீரா மாறனை சுண்டி கூப்பிடுறாங்க. ஆமாம், இது கனவு இல்லையே, நீ எப்போ என் கையிலேருந்து எழுந்தன்னு மாறன் கேட்குறாரு. இப்போ எதுக்காக நீ என்னை தாங்கி பிடிச்சேன்னு வீரா கேட்க, நீ என் பொண்டாட்டி, நீ கீழே விழுந்துடக்கூடாதுங்கிற அக்கறையில தான் தாங்கி பிடிச்சேன்னு மாறன் சொல்கிறாரு. நான் கீழே விழுந்தாலும் கூட நானே எழுந்திருச்சிருப்பேன். ஆனால் என்னை தாங்கி பிடிக்கன்னு சொல்லி இப்படி தொடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. வெளியில் நடக்கிறது எல்லாமே நடிப்பு தான். அதையே ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உள்ள அத்து மீறணும்னு நினச்ச அப்புறம் அந்த வீரா யாருங்கிறத நீ தெரிஞ்சுப்ப. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது. எப்படா விடியும் இந்த ரூம்ல இருந்து வெளியே போகலான்னு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். உன்கிட்ட சொல்கிறதுக்கு நானே இந்த ரூமை விட்டு வெளியே போயிடலான்னு வீரா கோவமா வெளியே போகிறாங்க. மாறன் அவரோட மனசில், நீ வெளியில் நடிக்கிறல வீரா, இதுவே எனக்கு போதும். கண்டிப்பாக இதை வச்சே நான் என் காதலை உனக்கு புரிய வச்சிருவேன். நீ என்னை ஏற்றுப்ப வீரா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு மாறன் அவரோட மனசில் நினைக்க இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.